வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு சிகப்பரிசியில் சூப்பரான டேஸ்டான இரண்டு வகை டிஃபன் ஐட்டம் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான அடையும் வடையும் பார்க்க போகிறோம். சிகப்பரிசி முக்கால் அளவுக்கு, பாசிப்பருப்பு அரை கப், கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன கிண்ண அளவு. சிகப்பரிசி மாவில் தோசை சுடலாங்க. ஆனாலும் இந்த பாசிப்பருப்பு இந்த கொண்டக்கடலை சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் இன்னும் கொடுங்க. இது மூணையும் சேர்த்து ஒன்றா ஊற போடலாங்க. நல்லா கழுவிக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த recipe எங்களுடைய அம்மாவோட ரெசிபிங்க. சிகப்பரிசி நல்லா ஊறத்துக்கு ஒரு எட்டு மணி நேரம் ஆகுங்க. நைட்டு ஊற போட்டு வைங்க. நம்ம அரிசி ஊற போட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. மாவு அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஃபுல்லாக வச்சு அரைக்காதீங்க, விட்டு விட்டு அரைங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். எடுத்த உடனே தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம அடையும் செய்ய போகிறோம், வடையும் செய்ய போகிறோம். மாவு இந்த அளவு இருக்கணுங்க. மாவு அரைச்சிட்டேங்க. இந்த மாவு ஒன் ஹவர் புளிக்கணுங்க. இப்போ இந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. இது அடைக்குங்க. மாவு அரைக்கும் போது இந்த அளவு கெட்டியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வடை தட்ட முடியும். ஓகேங்க. இப்போ அடை எப்படி செய்கிறது பார்க்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடிசா நறுக்கிக்கலாம். இந்த அடை சத்தானதாகவும் சுவையானதாக இருக்குங்க. தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். அடைக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா கலந்து விடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே பச்சை மிளகாய், இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். தேங்காவை பச்சையாக போடக்கூடாதுங்க, நல்லா வதக்கலாம். அப்போ மாவு வந்து புளிக்காது, ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கிக்குங்க. தேங்காய் வதங்கிடுச்சுங்க. இப்போ மாவில் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த சிகப்பரிசி வச்சு நீங்கள் அடை செஞ்சு பாருங்கள். ரெண்டு அடை சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அடைக்கும் வடைக்கும் சேர்த்து ரெண்டு வகை சட்னி சேர்ப்புறேங்க. ரெண்டு கேரட், தேங்காய், அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது ஒரு சட்னி. இப்போ கேரட் சட்னியோட செய்முறை பார்க்கலாம். கேரட், தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி.
இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த கேரட் சட்னியில் தக்காளி ஒன்று தாங்க சேர்க்க போகிறோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னியில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கிடைக்குங்க. ரொம்பவே டேஸ்டான சட்னிங்க இது. நல்லா வதக்குங்க. கேரட் சேர்க்குறதுனால சத்தாகவும் இருக்குங்க. இப்போது தக்காளி சட்னி செய்யலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு சட்னியும் வேறு வேறு டேஸ்ட்டில் இருக்குங்க. வதங்கிடுச்சு. உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. வதக்கி வச்சது ஆறிச்சுங்க. அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த கேரட் சட்னி சூப்பராக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டுங்க. இந்த சட்னி சத்தாகவும் இருக்குது, அதே நேரம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டேங்க. கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தக்காளி சட்னி அதையும் அரைச்சிட்டோங்க. இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கலாங்க. பச்சை மிளகா சேர்த்துருக்குறோங்க. இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி இட்லி, வடை, அடை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு தாளிப்பு போட்டேங்க. தோசைக்கல் காஞ்சிச்சுங்க. அடை மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். கல் வந்து சூடான உடனே அடுப்பு குறைச்சிக்குங்க. சிம்மில் வைங்க. நல்லா வேகட்டுங்க. பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. இப்போ திருப்பலாம். அடுத்த பக்கம் திருப்பிட்டேங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டுங்க. இந்த அடை எப்படி இருக்குன்னா வெளியே நல்லா முறுமுறுன்னு உள்ளே ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. அடை வேகட்டுங்க. இப்போ இதோட பயன்களை பார்க்கலாம். இந்த அரிசி வந்து அனைத்து வாத பிரச்சனைகளும் சரி பண்ணக்கூடியதுங்க. சிகப்பரிசியில் B one, B two, B சிக்ஸ்ன்னு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அடையை சுட்டுட்டோங்க. இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இருதய பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதோட கெட்ட கொழுப்பு குறையுன்னு சொல்கிறாங்க. மூட்டு வலி பிரச்சனை சரி பண்ணக்கூடியதுங்க. வாரத்துக்கு ஒரு ஆறு முறையேனும் இதை நம்ம சாப்பிட்டோம்னா பெண்களுக்கு வரும் பிரச்சனை சரியாகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. குழந்தைகளை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இதில் உள்ள சத்துக்கள் வந்து ஏராளங்க. அது இல்லாமல் நார்ச்சத்து அதிகம் உள்ளதுங்க. சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த அடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. அப்படியே சட்னியில் சாப்பிட்லாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு சொல்கிறேங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதே மாவில் போண்டா வடை செஞ்சுருக்குங்க. இந்த மாவு வந்து புளிக்கூடாதுங்க, உடனே சுடணுங்க. அடை மாவு மட்டும் தாங்க புளிக்கணும். அது ஒன் ஹவர் வச்சா போதுங்க. வடை மாவு கூட என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம் பார்க்கலாம். கேரட் ரெண்டு கேரட்டுங்க, வெங்காயம் மூணு, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கிக்கலாம். நம்ம வடைக்கு எப்படி நறுக்குவோமோ அதே மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போது இந்த நறுக்கின பொருட்களில் மாவில் சேர்த்துடலாம். வெங்காயம், கேரட் போட்டேன், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, உப்பு போட்டேங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூனுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வைக்கலாம். இது கூடயே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் வந்து கடல மாவு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இது சத்தாகவும் இருக்குங்க, அதே நேரம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எல்லாத்தையும் கலந்துட்டேங்க. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க, காஞ்சிருச்சுங்க. இப்போ போண்டா உருட்டி போடலாங்க. அப்படியே மாவு எடுத்து உருட்டி அப்படியே எண்ணெயில் போடுங்க. எடுத்தோடனே அடுப்பு வந்து ஃபுல்லாக வச்சிடாதீங்க, பொறுமையாக வேகட்டுங்க. அப்படியே திருப்பிடுங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பலாம். மாவு வந்து பொறுமையாக வேகணுங்க, இல்லைன்னா வெளியே வந்து வெந்த மாதிரி தெரியுங்க, உள்ளே வந்து மாவாக இருக்குங்க. இந்த போண்டா வடையும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க, நல்ல டேஸ்ட் இருக்குங்க. அதே மாவை வடையாக தட்டி போடுங்க. பாருங்கள், வடை வந்து சூப்பராக வந்திருக்குது. நல்லா வேகணுங்க. எப்பவுமே அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சிடாதீங்க. இப்போ போண்டா வடை ரெடிங்க. சிகப்பரிசி பயன்படுத்தி நாம் இன்றைக்கி வடை, அடை, போண்டா ரெடி பண்ணிட்டாங்க. இதுக்கு சைடிஷாக வந்து ரெண்டு வகை சட்னி பண்ணியிருக்காங்க. நம்முடைய உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த உணவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு
பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.